Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு மட்டும் கிடையாது, பெரியவங்களுக்கும் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட 2 ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஏலக்காயும் தேங்காயும் மாற்றிட்டு இதனால் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுலேருந்து நம்ம தேங்காய் பால் வந்து எடுத்து வைக்க போகிறோம். இடியாப்பத்துக்காக தேங்காய் பால் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ இதை ஒரு 2 டைம் வந்து தேங்காயை இதே மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதுலேருந்து வடிகட்டி நம்ம இந்த தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. அதனால் நான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ தேங்காய் வந்து அரைச்சி வந்தாச்சு. இப்போ இதை நல்லா வடிகட்டி வச்சிடலாம். மறுபடிக்கும் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி செகண்ட் டைமும் ரெண்டாவது தேங்காய் பாலும் எடுத்து வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் போல் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்துக்க தேவையில்ல, ஒரு அரை இனிப்பு இருக்க மாதிரி பார்த்துக்கலாம். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக மறுபடிக்கும் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த தேங்காயை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதனால் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். துருவுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி மிக்சி ஜார்லேயே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட நம்ம தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. வெறுமனே நம்ம தேங்காயை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயை அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதுவும் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக இன்றைக்கி சக்கரவள்ளி கிழங்கை பயன்படுத்தி தான் இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்காக இந்த சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இட்லி பாட்டில் சேர்த்து வேக வச்சு வச்சுருக்கேன். 10 நிமிஷம் வந்து நம்ம இதை வேக வச்சா சூப்பராக வெந்து வரும். பாருங்கள், ஆல்ரெடி இதை நல்லா நம்ம வாஷ் பண்ணிடணும். ஒரு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்போவுமே இட்லி பானையில் எப்படி இட்லி வேக வைப்போமோ அதே மாதிரி தான் நம்ம இந்த இட்லி தட்டில் தான் இந்த சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்து வேக வச்சுருக்கேன். 10 நிமிஷம் இது வெந்தாலே போதுமானதாக இருக்கும். வெந்துடுச்சா என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நைஃப் வச்சு செக் பண்ணிக்கலாம். நைஃப் வந்து அழகாக வந்து இதில் ஸ்மூத்தாக இறங்குச்சுன்னா இது நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த டைம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வள்ளிக்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். நம்ம தண்ணியில் போட்டு வேக வைக்கிறத விடவும் இந்த மாதிரி இட்லி பானையில் இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கும்போது அதோட சத்துக்கள் எல்லாம் வீணாகாமல் அப்படியே இருக்கும். அதனால தான் இட்லி பாட்டில் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா ஆறின பிறகு இதோட தோல் எல்லாத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கணும்.
இதோட தோல் எல்லாத்தையுமே நம்ம ஈஸியாகவே எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வேக வச்சிட்டோம்னா இதோட தோலை வந்து நம்ம எடுக்கிறதுமே ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அதே மாதிரி சக்கரவள்ளி கிழங்கை வேக வைக்கும்போது இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வேக வச்சோம்னா சீக்கிரத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இதோட தோல் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்குல நார் இருக்க மாதிரியே இருக்கும், அதனால நம்ம இதை நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இதை நல்லா ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது கடையில் வாங்கின அரிசி மாவு தான். ஒரு சின்ன கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவோட அளவு ஒரு 100 கிராம் இருக்கும். இதை அப்படியே வந்து ஒரு சல்லடை வச்சு சலிச்சுட்டு நேரடியாக அப்படியே அந்த வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்கோட சேர்த்துக்கிட்டேன். இப்போ அது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சால்ட் உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணிலாம் இதுக்கு தெளித்து பிசையக்கூடாது. அப்படியே வெறுமனே அந்த கிழங்கு வேக வச்சோம் இல்லையா, அதில் இருக்க ஈரப்பதத்திலே நம்ம வந்து இந்த அரிசி மாவு சேர்த்து நல்லா இதை சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா சாஃப்டாக இதை பிசைஞ்சு வச்சுக்கணும். சப்போஸ் வந்து இது ரொம்ப இலக்கமாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வந்து அரிசி மாவு இது கூட சேர்த்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு இடியாப்பம் புழியறதுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். பாருங்கள், இப்போ தண்ணிலாம் நான் எதுவும் கொஞ்சம் கூட சேர்க்கவே இல்லை. அப்படியே அந்த வள்ளிக்கிழங்குல இருந்த ஈரப்பதத்துக்கு இந்த மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ அடுத்ததாக வாழை இலை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பானையில் வைக்கிற சைஸ்க்கு இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக முறுக்கு குழாய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த முறுக்கு குழாயில் முறுக்கு அச்சு ஒன்று வந்து சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக முறுக்கு சுற்றுவோம் இல்லையா, நம்ம இடியாப்பம் வந்து அச்சே நம்ம சேர்க்கலாம். அதாவது ஓமப்பொடி அச்சு கூட நம்ம சேர்க்கலாம். ஆனால் அது வழியாக வந்து இந்த மாவு வந்து வெளியே வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நம்ம இடியாப்பம் புழியும் போது பார்த்திங்கன்னா அது வெளியே வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம அரிசி மாவு வந்து அதிகமாக சேர்க்கல. அதனால கொஞ்சம் பெருசு பெருசாக ஹோல்ஸ் இருக்க மாதிரி இருக்கிற அந்த முறுக்கு அச்சு வந்து நான் இது கூட சேர்த்துக்கிறேன். ஓரளவுக்கு பார்க்குறதுக்கு நமக்கு நூடுல்ஸ் மாதிரியே இருக்கும் நமக்கு. இப்போ இதை நமக்கு தேவையான சைஸ்க்கு நம்ம இந்த இலையில அழகாக இந்த மாதிரி இடியாப்பமாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம அரிசி மாவு அதிகமாக சேர்க்காததால் கொஞ்சம் பாருங்கள், இது வந்து அந்தந்து விழுற மாதிரி இருக்குது. நமக்கு அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நம்ம ரொம்ப அரிசி மாவு அதிகமாக சேர்த்தாலும் இதோட டேஸ்ட் வந்து சக்கரவள்ளி கிழங்கோட டேஸ்ட் வந்து அதில் வராது. நமக்கு அரிசி மாவில் இடியாப்பம் செய்கிற மாதிரி தான் அந்த டேஸ்ட் இருக்கும். நமக்கு ஒரிஜினலாக இந்த சக்கரவள்ளி கிழங்கோட டேஸ்ட்டே நமக்கு வேணும். அதே சமயம் குழந்தைங்களுக்கும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இடியாப்பம் கொடுக்கணும். அதுக்காக சக்கரவள்ளி கிழங்கோட கண்டென்ட் வந்து இதில் அதிகமாக இருக்க மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு இது சுத்தமாக புழியவே வரல அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு இந்த இடியாப்பத்தெல்லாம் புழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக இட்லி பானையில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகி ஓரளவுக்கு ஆவி வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்டீம் தட்டை வந்து இதில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி பிளேட் வந்து நம்ம யூஸ் பண்ணுற இட்லி பானையில் இல்லைனா கூட பரவாயில்ல, இட்லி தட்டே வச்சு நம்ம அதுக்கு மேலேயே அழகாக இந்த வாழை இலையை ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிளேட்டு வந்து நார்மலாக இருக்க பிளேட்டு வந்து நம்ம இந்த இட்லி பானையில் ஃபிட் ஆகுற மாதிரி பார்த்துக்கணும். அந்த பிளேட்டில் கூட நம்ம பிளேட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த வாழை இலையை எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இடியாப்பம் புழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதுக்கு மேலே கொஞ்சமாக துருவி வச்சுருக்கிற தேங்காயை, அதாவது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மிக்சி ஜாரில், அந்த தேங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இடியாப்பத்தோடு இந்த தேங்காய் சேர்த்து வேக வச்சு சாப்பிடும்போது இது இன்னுமே ரொம்ப சுவையாக இருக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்துலேயும் இந்த தேங்காய் துருவல் வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம இட்லி பானையில் வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் வந்து இடியாப்பம் ஒரு இடியாப்பம் மேலே இன்னொரு இடியாப்பம் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இது அழகாக ஒட்டாமல் நமக்கு வரும். ஏன்னா நம்ம வாழை இலை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால மேக்ஸிமம் ஒட்டாமல் இருக்கும். அதே சமயம் ஒரு லேயர் மட்டும் இது மேலே நம்ம வந்து ஒன்று மேலே ஒன்று இடியாப்பம் வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக ஒரு 4-5 அடுக்கு வந்து நம்ம மேலே அடுக்கிட்டே போனோம்னா அப்போ வந்து கொஞ்சம் அழுந்தின மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக 5 இலை நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். அதை வந்து இந்த இட்லி பானையில் அழகாக ப்ளேஸ் பண்ணியாச்சு சைட் பை சைடாக. இப்போ இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் இதை நம்ம வேக விடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதிகபட்சம் ஒரு 7லேருந்து 8 நிமிஷமே கரெக்டாக தான் இருக்கும் இதுக்கு. பாருங்கள், ஒரு 7-8 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த இட்லி பானையை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக அழகாக வெந்து வந்திருக்கு. இப்போ பாருங்கள், ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் அழகாக இருக்குது. இதை நம்ம அப்படியே ஒவ்வொரு வாழை இலையாக நம்ம எடுத்து தனித்தனியாக வச்சுக்கலாம், ஒட்டாமல் வந்திருக்கும். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து தனியாக வெளியில் வச்சுடுறேன். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம இதை எடுத்துக்கலாம், ரொம்பவே சூடாக இருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை மாற்றிட்டு நல்லா சூடாக இருக்கும்போதே இதுக்கு மேலே கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை தூவி விட்டுட்டு அப்படியே கூட வெறுமனே ஸ்பூன் வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடியாப்பத்து மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து கொடுத்தோம்னாலும் சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க குழந்தைங்க. சில குழந்தைங்க வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஃபுட்டோடு சேர்த்து வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்பவே எக்ஸைட் ஆகிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நாமளும் கொஞ்சம் ஹெல்த்தியான சாப்பாடு கொடுத்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஃபீல் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து நம்ம ஈவினிங் டைமில் இந்த மாதிரி இடியாப்பத்தை ரெடி பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நாட்டு சக்கரை மட்டும் சேர்த்து இதை உதுத்து விட்டு அப்படியே கூட குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஸ்கூலுக்கும் நம்ம கொடுத்து விடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கும் சுட சுட செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதோட டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாக அல்டிமேட்டாக இருந்துச்சு.
சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. சம்டைம்ஸ் நம்ம இதை வேக வச்சு சாப்பிட்டோம்னா நம்மளால் வந்து சரியாக சாப்பிட முடியாது, கொஞ்சம் அடைக்கிற மாதிரி இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட வந்து அதை சரியாக சாப்பிட தெரியாமல் அடைக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க, வேண்டான்னு சொல்லி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி இடியாப்பம் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்து நட்ஸ் பவுடர் சேர்த்து இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் ஏதாவது நம்ம அது கூட சேர்த்து இல்லை தேங்காய் பால் சேர்த்து கொடுத்தோம்னா அவங்க அழகாக சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நம்மளும் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லாட்டி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சு கொடுத்த மாதிரி நமக்கு ஒரு சந்தோஷமான ஃபீல் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பத்தை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த சக்கரவள்ளி கிழங்கை வேக வைக்கும் போது ரொம்ப நேரம் வேக வச்சிடாதீங்க. அதாவது செகண்ட் டைம் நம்ம இடியாப்பம் புழிவோம் இல்லையா, அந்த டைம் ஒரு 7-8 நிமிஷம் இதை வேக வச்சாலே நல்ல சாஃப்டான இடியாப்பம் நமக்கு கிடைக்கும். ஒரு 7-8 மினிட்ஸ்லேயே வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.